ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. பொறுமை எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது இன்றைக்கி எபிசோட் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த பக்கம் என்ன நடக்குது, ஒவ்வொரு காலையும் எவ்வளோ ரிசீவ் பண்ணணும், ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குற மதிப்பு என்ன அப்படின்ட்டு எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. ஒரு பக்கம் காவேரியே வேண் வேணும் அப்படின்னு மூவ் பண்ணும்போது விஜய்க்கு வச்சு கேம் பண்ணுறாங்க. இதெல்லாம் ரைட்டரும் டீமும் அண்டு டேரக்டரும் பண்ணுற ஒரு திருவிளையாடல். ஓகேவா? இதில் நம்ம டென்ஷனே ஆகக்கூடாது. இப்படி எப்படி சுற்றி விட்றாங்கன்னு பாருங்கள். இப்போ விஜய் ஃபோன் பண்ணுவாரா, அவங்க எடுக்க மாட்டாங்களாம். அவங்க ஃபோன் பண்ணுவாங்களா, விஜய் எடுக்க மாட்டாராம். என்ன சொல்கிறதுன்னு தெரில. மயிலாடு, நம்ம பொறுமையாக இருப்போம். இன்றைக்கி வீக்கெண்ட் ஆக போகுது, இன்றைக்கி ஃப்ரைடே. ஸோ இன்னும் ரெண்டு நாளைக்கு நம்ம இந்த டென்ஷனோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் நான் எடுத்துக்கிட்டேன். நீங்களும் அப்படியே எடுத்துங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், சாரதமாக மாறுவாங்களாம். மாறுற சாரதமாக சரி எப்படியோ வாழுங்க அப்படிங்கும்போது பாட்டியும் சித்தி வந்து பேசுவாங்களா, அதுக்கப்புறம் அவங்களும் மாறிடுவாங்களாம். என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் இன்றைக்கி உண்மையுமே சீன் ஆஃப் the டே அப்படின்னு சொல்லணும்னா நிவினோட டைலாக்ஸ் தான். ஸோ நி நிவின் வந்து சூப்பராக பண்ணியிருந்தார். ஒவ்வொரு ரொம்ப அழகாக காவேரிக்காக அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார் அப்படிங்கிறது தான். காவேரியும் டோட்டல் ரிவீலும் பண்ணிட்டாங்க. ப்ரெக்னென்சி அவர் கூட வாழ மட்டும் இல்லை, அதாவது கான்ட்ராக்டில் மட்டும் வாழல, நிஜமாகவே வாழ்ந்துட்டேன், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கும்போது ஷாக். நம்ம பிரவீன் சார் அடிக்கடி அவரோட வீடியோவில் சொல்லுவார் ஷாக் அப்படின்ற மாதிரி எல்லோரும் ஷாக் ஆகிருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் சொல்கிறேன், பசு எவ்வளவோ பரவாயில்லன்னு எனக்கு தோணுச்சு. பார்த்தீங்களா, எல்லாருமே கெட்டவங்கங்கிற குணம் எல்லாத்துக்கும் இருக்குது. பாட்டியும் சித்தியும் எவ்வளோ சாஃப்டாக தன்மையான ஆளாக நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? விஜய் சொன்ன மாதிரி, அதாவது சுவாமி சொன்ன மாதிரி அமுல் பேபி பா பாட்டி. ஆனால் அவங்க இப்போ பேசியிருக்கிற வார்த்தைகள் என்னென்னு பாருங்களேன். அதாவது சொத்துக்காக, அப்புறம் வந்து ஓ குறைவாக சொத்து வந்துடும், செட்டில்மெண்ட்னா கொஞ்சமாக வந்துடும், இங்கே ஃபுல்லாக வரும்ன்ட்டு, அதுவும் சாரதமாக அப்படி ஒரு தூண்டி விடுறாங்க. இது வந்து பசு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் ரைட்டு அந்த வேர்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நிவின் வந்து அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னு தெரியுமான்னும் போது நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி வாழ்ந்தீங்கன்னு தெரியும். என்னங்க யாருங்க அசிங்கப்படுத்துறீங்க டைலாக்ஸால் அப்படின்ட்டு. உண்மையுமே சொல்லணும்னா நம்ம விக்கா விக்கான்லாம் கொண்டாடிட்டு இருக்கோம்ல, ஒரு சில இடங்கள் எவ்வளோ அசிங்கப்படுத்திக்கிறாங்க டைலாக்ஸில். எல்லாமே டோட்டல் எபிசோடுமே ஒவ்வொரு இடங்களையும் பாருங்கள் எவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்கன்ட்டு. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இதே மாதிரி தான் வாழ்க்கையிலேயும் எல்லோரும் அசிங்கப்படுத்திக்குவாங்க வார்த்தைகளால் பயன்படுத்தி. ஸோ பொறுமை ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, இதெல்லாம் முடிஞ்சு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது காவேரி ரொம்ப தெளிவாக இருக்காங்க. போய் விஜய் சைன் பண்ணிட்டு வாங்க வர சொல்கிறாங்க. இது ஒரு ஸ்மார்ட் மூவ் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி நிவினும் ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதுக்கப்புறம் விஜய் அங்கே சீனில் வந்திருக்காரா, சில ரெஃபரன்ஸ்லாம் எடுத்துகிட்டு நான் அடுத்த ஒரு வீடியோவில் பேசுகிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், வாழ்க்கையில் பொறுமை ரொம்ப அவசியம். ஸோ உங்களுக்கும் அதே தான் சொல்கிறேன். இங்கே இந்த டை சீன்ஸை வச்சுட்டு அவசரப்படாதீங்க. விஜய் கோபத்தில் இருக்கார், நிவின் சொன்ன மாதிரி. அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய ஸ்டாண்டையும் நம்ம புரிஞ்சுக்கணும். பொறுமை. உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.